வணக்கம், welcome to உங்கள் Unacademy. Happy evening to all. So இன்னைக்கு நம்ம யூடியூப் செஷன்ல தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் சம்மந்தமாக தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபார் நம்ம நைன் பார்ட்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணிட்டோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம டென்த் பார்ட் பார்க்க போகிறோம். ஸோ நைன்டி ஒன்ல இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கக்கூடிய எம்சிக்யூஸ் எல்லாமே இந்த செஷன்ஸ்ல நம்ம பார்க்கலாம். Before getting into the topic, unit எயிட்கான syllabus என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ யூனிட் எயிட்டை வந்து மேஜராக history of Tamil society, archaeological discoveries, Tamil literature from Sangam age, Thirukkural சம்மந்தமா, role of Tamil Nadu in freedom struggle, evolution of nineteenth and twentieth century, இந்த மாதிரி ஃபோர் சப்டிவிஷன்ஸாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது சம்மந்தமாக தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் மேஜராக வந்து தமிழ் சொசைட்டி அண்ட் கல்ச்சர் இருக்கு இல்லையா, இது சம்மந்தமான கேள்விகள் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கான சோர்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிஆர்டி கண்டென்ட்ல Tamil as well as history, இந்த ரெண்டு புத்தகமுமே வந்து இதுக்கு ரொம்பவே ரெலவெண்ட்டாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அண்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். Because unit எயிட்டாக இருக்கட்டும் நைனாக இருக்கட்டும் நியூவாக ஆட் பண்ண சிலபஸ் நமக்கு முதல் தேர்வே குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் தான் நடக்க போகுது. அதனால நமக்கு அந்த கேள்விகள் எப்படி கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியா இருக்காது நிச்சயமா. பட் எப்படி கேட்பாங்க அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கக்கூடிய எம்சிக்யூஸ்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நவம்பர் மந்த் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில என்னென்ன பிளஸ் கோர்சஸ் நான் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் இது. வெற்றிப்படி, அடிப்படை, வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேட்ச் கோர்சஸ் எடுத்துட்டு இருக்கேன். அதுல வெற்றி பேட்ச் கோர்ஸ் எக்கனாமி அப்படின்றது அடிப்படையில பாலிட்டி அண்ட் வெற்றிப்படியில பொறுத்த வரைக்கும் ஜியாகிரபி. இதான் இந்த மந்த் நான் எடுக்கக்கூடிய batch courses. So Unacademy plus பிளாட்ஃபார்ம்ல என்ரோல் பண்ணணும்னா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படின்றது எண்ட் ஆஃப் the செஷன்ஸ்ல டிஸ்கஸ் பண்றோம். ஸோ இன்னைக்கு நம்ம டேரக்டா எம்சிக்யூஸ்குள்ள போகலாம். So which among the following is are identified as Kalabhra rulers in Pulankurichi inscription அப்படின்னு கேட்குறாங்க. செந்தான், குரான் அண்ட் செல்லி இரும்பொறை அப்படின்ற மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. So which among the following is are identified as Kalabhra rulers in Pulankurichi inscription? Senthan, Kuran and Selli Irumporai. So உங்களுடைய பதில்களை நீங்க கொடுக்குற கொடுக்கும்போது கொஸ்டின் நம்பர் இண்டிகேட் பண்ணி கொடுங்க. ஸோ இந்த லாஸ்ட் டிஜிட் இருக்கு இல்லையா, அது ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய ஆன்சர்ஸ் கொடுங்க.
ஸோ யாரெல்லாம் வந்து களப்ரா ரூரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் பர்டிகுலரா புலன்குறிச்சி இன்ஸ்கிரிப்ஷன்ல யாரோட பெயர்கள்லாம் பதிவாயிருக்கு அப்படின்றதான் கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். அதாவது செந்தான் அண்ட் குரான் இவங்க இரண்டு பேருமே. Yeah hi Siddharth, welcome to class. So இந்த கேள்விக்கான சரியான பதில் செந்தான் அண்ட் குரான் அப்படின்ற இரண்டு நபர்கள் மட்டும்தான் களப்ரா ரூரல்ஸா இருக்கக்கூடியவங்க. செல்லி இரும்பொறை இருக்கார். ஸோ செல்லி இரும்பொறை பொறுத்த வரைக்கும் சாரி மற்ற டூ கிங்ஸ் பார்க்கலாம். A group of inscription found at Pulankurichi in Sivagangai district, datable to about the middle of the fifth century, named two kings. என்னன்னு பார்த்தீங்கன்னா செந்தான் அண்ட் குரான் அப்படின்றது. Though there is no mention about their family or dynasty name, some scholars identified them as Kalabhra rulers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second one, Kalabhra kingdom was believed to be uprooted by whom? ஓகேங்களா, முதல்ல களப்ரா கிங்டம் அவங்களுடைய ராஜாங்கம் வந்து யார் மூலியமா வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு? Pandyas, Cholas, Cheras and Satavahanas. Question number indicate பண்ணி உங்களுடைய ஆப்ஷன்ஸ் என்னன்றது கொடுங்க. ஓகே, ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option A Pandyas is the right answer. Kalabhra kingdom was believed to be uprooted by Pandyas. அடுத்தது, dash is known as the age of Kalabhras in the history of Tamilagam அப்படின்னு கேட்குறாங்க. Three hundred to six hundred C E, five hundred to nine hundred, three hundred to six hundred, five hundred to nine hundred. ஓகேவா? So dash is known as the age of Kalabhras in the history of Tamilagam. Welcome Ashmi, happy evening. So இன்னைக்கு நம்ம யூனிட் எயிட் சம்மந்த தமிழ்நாடு ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் பார்த்துட்டு இருக்கோம். Dash is known as the age of Kalabhras in the history of Tamilagam. சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option A three hundred C E to six hundred C E. அவங்களுடைய காலகட்டம் வந்து முந்நூறுல இருந்து அறுநூறு வரைக்கும். Fourth one, which of the Tamil Brahmi inscription mentions a Pandya king by name Neduncheliyan of the second century B C E அப்படின்னு கேட்குறாங்க. மங்குளம், கீழடி, ஜாம்பை அண்ட் புகழூர் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு. So which of the Tamil Brahmi inscriptions mentions a Pandya king by name Neduncheliyan of second century? So யாரை வந்து நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் கேள்வி. மாங்குளம், கீழடி, ஜாம்பை அண்ட் புகழூர். சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். ஸோ மாங்குளம் அப்படின்ற இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன்ல தான் பாண்டியா கிங் நெடுஞ்செழியன் பத்தி பேசியிருக்காங்க.
அடுத்தது தொண்ணூத்தி ஐந்தாவது கேள்வி. Cheras control the central and northern parts of Kerala and the Kongu region of Tamil Nadu. சேரர்கள் வந்து எந்தெந்த இடத்தெல்லாம் ரூல் பண்ணாங்க அப்படின்றதுக்கான விவரம். Pattinappalai speaks about eight Chera kings, their territory and fame. எட்டு சேரா ரூலர்ஸை பத்தி பட்டினப்பாலை பேசியிருக்கு அப்படின்ற ரெண்டு விஷயங்களை கொடுத்துருக்காங்க. So which of the above statement is are incorrect? எது தவறாக இருக்கு அதான் கேள்வி. ஸோ ஒன் அண்ட் டூ ரெண்டுமே தவறாக தான் இருக்கு. ஆக்சுவலா two alone, one alone, none of the above. Third ஒன்க்கு ஏவா? இப்போதான் தேர்ட் ஒன்னே ஆன்சர் வருதா? நம்ம ஃபிஃப்த் ஒன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் வந்து option B is the right answer. Two alone is the wrong answer. So என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பட்டினம் பால் பதிற்று பத்து அப்படின்றதான் speaks about eight Chera kings. But அங்க வந்து பட்டினம் பாளைன்னு கொடுத்துருக்காங்க, பதிற்று பத்துல தான் பேசியிருக்காங்க. அதனால செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் இங்க தப்பு, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. அடுத்தது the bustling trading activity during the rule of Karikalan is given by whom? Pattinappalai, Tolkappiyam, Naladiyar and Pathitrupathu. Bustling trading activity during the rule of Karikalan is given by அப்படின்னு கேக்குறாங்க. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பட்டினப்பாலை அப்படின்றதான். ஸோ கிளியரா பார்த்துக்கோங்க எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர்ல இருந்து அப்படின்றது. பதினேழு கீழ்கணக்கு text mostly deal with ethics and moral codes. பதினேழு மேல் கணக்கு பதினேழு கீழ்கணக்குன்னு இருக்கு இல்லையா? அதுல பதினேழு கீழ்கணக்குல இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் எல்லாமே மோஸ்ட்லி எத்திக்ஸ் அண்ட் மாரல் கோட்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பதினேழு கீழ்கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் நாலடியார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் என்னன்னு பார்க்கணும். ரெண்டுமே சரிதான். One, two and none of the above. Right answer option A, both the statements are right. தொண்ணூத்தி எட்டாவது கேள்வி. எட்டு தொகை அண்ட் பத்து பாட்டு. எட்டு தொகை அண்ட் பத்து பாட்டு have a varying length from dash lines. எத்தனை லைன்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. Three to eight hundred, eight to thousand two hundred, ten to eight hundred, ten to thousand two hundred அப்படின்றது. ஸோ எட்டு தொகை அண்ட் பத்து பாட்டு have a varying length from how many lines? சரியான பதில் வந்து option A three to eight hundred அப்படின்றதான் சரியான பதில். மூணு வரிகள் இருந்து எட்நூறு வரிகள் வரைக்கும் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதாவது கேள்வி. Which of the following belongs to post Sangam age? Tolkappiyam, Pattuppattu, eight anthologies and பதினேழு கீழ்கணக்கு அப்படின்னு இருக்கு இல்லையா? Which of the following belongs to post Sangam age?
So இந்த கேள்விக்கான மிக சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா option D is the right answer. பதினேழு கீழ்கணக்குல சேர்ந்ததுதான் போஸ்ட் சங்கம் ஏஜ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே. நம்ம இப்போ பதினேழு கீழ்கணக்கு பத்தி பார்த்தோம் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய இதுதான் which of the following belongs to post Sangam age. The last question of regarding history and culture. Tamil Brahmi inscription found in the caves of, எந்த கேவ்ல உங்களுக்கு தமிழ் பிராமி இன்ஸ்கிரிப்ஷன் பார்க்க முடியும் அப்படின்றதான் கேள்வி. மாங்குளம், ஜாம்பி அண்ட் புகழூர் அப்படின்றது. இதுக்கு முன்னாடி இந்த கேள்வி நம்ம பார்த்தோம் இல்லையா, பட் பர்டிகுலரா வேற மீனிங்ல பார்த்தோம். So Tamil Brahmi inscription found in the caves of. So இந்த கேள்விக்கு மிக சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அப்படின்றதான். எல்லா இடத்துலையுமே உங்களால பார்க்க முடியும். மாங்குளம், ஜாம்பே அண்ட் புகழூர் எல்லா இடத்துலையுமே உங்களால பார்க்க முடியும். ஸோ நம்ம ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் சம்மந்தமான நூறு கேள்விகளை நம்ம முடிச்சிட்டோம். அண்ட் மண்டேல இருந்து பார்த்தீங்கன்னா சேம் டைமிங் எயிட் தேர்ட்டிக்கு வந்து தமிழ்நாடுடைய ஃப்ரீடம் மூவ்மெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து நம்ம ஒன்னொன்னா பார்த்து அதுலயும் நூறு கேள்விகள் மொத்தமா இருக்கு. நம்ம இது வரைக்கும் திருக்குறள் நூறு கேள்விகள் முடிச்சிருக்கோம், ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து தமிழ்நாடு ஃப்ரீடம் மூவ்மெண்ட் தான். அதுலயும் நூறு கேள்விகள் பார்த்துட்டோம்னா நமக்கு யூனிட் எயிட் ஓரளவுக்கு நம்ம எஸ்சிஆர்டி கண்டென்ட்டை நம்ம முடிச்சிருவோம். ஸோ unacademy ப்ளஸ் பிளாட்ஃபார்ம்ல என்னென்ன பேட்ச் கோர்சஸ் நவம்பர் மந்த் நான் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். unacademy ப்ளஸ் பிளாட்ஃபார்ம்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான இப்போ ஜாயின் பண்றதுக்கான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி லைவ் கிளாஸஸ் இருக்கும், லைவ் டெஸ்ட் அண்ட் குவிசஸ் இருக்கும், structured courses and unlimited access, இது எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் ஆகும். எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா unacademy ப்ளஸ் ஐகான் அப்படி கிளிக் பண்ணிட்டு tnpsc கேட்டகரியில கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றத கொடுங்க. ஒன்ஸ் அது கொடுத்ததும் உங்களுக்கான பிளான் ஓப்பன் ஆகும். One month, three months, six months, twelve months and twenty four months அப்படின்னு சொல்லி. அதில் மோஸ்ட் எக்கனாமிக்கல் பேக்கேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் தான். ஸோ எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஆஃப்டர் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பார்க்கும்போது டூ இயருக்கு நீங்கள் six thousand eight hundred pay பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் இயராக இருந்துச்சுன்னா five thousand six hundred pay பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வருஷம் ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் கம்மியாக தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டூ இயர்ஸ்க்கு six thousand eight hundred most reasonable package. So maximum try to join in that plan. So யாரெல்லாம் இல்லை எல்லா எக்ஸாமினேஷன்ஸ் எழுத விருப்பப்படுறீங்களோ இல்லை மெயின்ஸ் இன்டர்வியூ லெவலுக்குலாம் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது டூ இயர் பேக்கேஜ் தான் மோஸ்ட் எக்கனாமிக்கலாக இருக்கும். டென் பர்சன்டேஜ் என்னோட கோட் பயன்படுத்தி நீங்கள் கெயின் பண்ணிக்கலாம், we love India. And another ten percent வந்து கிரெடிட் பாயிண்ட்ஸ் மூலயமா நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அண்ட் இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, both on credit and debit card, அதுவும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So whoever want to subscribe, you can use my code either we love India or Iyswarya S live. இந்த ரெண்டு கோட்ல எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். Thank you all and will meet you tomorrow, sorry sorry Monday at sharp eight thirty, and uh, have a happy and safe Deepavali. Thank you.